ஜெர்மனியில் புகலிடம் கோருவோரை உடன் கைது செய்ய நடவடிக்கை, அரசின் அதிரடி அறிவிப்பு. ஜெர்மனியின் தேவாலயங்களில் புகலிடம் கோருவோரை உடன் கைது செய்து நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் மனிதாபிமான அடிப்படையில் நடைமுறையில் உள்ள சட்டத்தை சிலர் துஷ்பிரயோகம் செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் தேவாலயத்தில் புகலிடம் கோரும் வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜெர்மனியில் புகலிடம் மறுக்கப்பட்ட வெளிநாட்டவர் ஒருவர் தேவாலயத்தில் தஞ்சமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டு ஸ்வீடனுக்கு நாடு கடத்தப்பட்டார். எனினும் அவர் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் நுழைந்து ஹம்பர்கில் உள்ள தேவாலயம் ஒன்றில் புகலிடம் கோரியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்வீடனில் இருந்து வந்து புகலிடம் கோரிய ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அகதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை மீண்டும் ஸ்வீடனுக்கு நாடு கடத்தும் நடவடிக்கையில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய செங்கன் விதிகளின்படி ஜெர்மனியில் புகலிடம் கோரிய நபர், ஏற்கனவே அடைக்கலம் பெறும் நபர் செங்கன் நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டில் புகலிடம் கோரியிருந்தால் அந்த நாட்டுக்கு நாடு கடத்துவது சட்டமாகும். இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் நபரை ஸ்வீடனுக்கு நாடு கடத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.